நீ நீ ஒன்னு கேளு இந்த கன்னியாகுமரியில மலையை வெட்டிட்டு போறது பிஜேபி நிலைப்பாடு என்ன காங்கிரசின் நிலைப்பாடு என்ன திமுக அதிமுகவின் கருத்து என்ன இத்தனை பேர் இருக்கிய இவ்வளவு படிச்சிருக்கிய தினம்பு இவ்வளவு தேவாலயங்கள் இவ்வளவு பள்ளிவாசல்கள் இவ்வளவு கோயில்கள் இருக்குது அறிவார்ந்த பெருமக்கள் என இன சொந்தங்கள் நீங்க யோசிச்சு மேற்கு தொடர்ச்சி மலை எங்கு தொடங்குது கேரளால அங்கிருந்தா நமக்கு மலை வருது விளிங்கன் துறைமுகம் யாருக்கு யாருக்கு கேரளாக்கு கட்டணம் எந்த யோசிக்கப்பய அதானி அதானி கேரளாவில் மலை இருக்கா இருக்கு துறைமுகம் யாருக்கு அவனுக்கு ஏன் அந்த மலையை வெட்டி கட்டல இதான கேள்வி இதான கேள்வி ஏன் வெட்டல வெட்டல ஏன் அவன் சொல்ல பயன்தான் நான் சொல்றேன் துணிஞ்சு சொல்றேன் அங்க நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் அங்க தலைவனா இருக்கான் இங்க இல்ல நான் தான் அவன் சொன்னா அவனை வழக்க போட்டு என்னை அச்சப்படுத்துறான் உன் தம்பிய தொட்டுட்டேன் அடுத்து நீ தான் தொடு அவனுக்கு தெரியுதா மானம் மலையாளி அந்த நிலத்தாடுறான்டா அவன் மலை எனக்கு வேணுங்கிறான் ஏ என் தாயின் முளை என்று அவனுக்கு தெரியுதுரா மாறல பால் குடிக்க அது இயற்கை ஆனால் மாறை அறுத்து ரத்தம் கொடுப்பது கொடுமை அதுக்கு அவன் தயாரா இல்ல அவனுக்கு வசதி வேணும் வளம் எல்லாம் வேணும் ஆனால் மலையை தொட விட மாட்டான் உனக்கு தெரியுமா பேரியாச்சு முல்லை பேரியாற்றனைக்கு கீழே பேவி அணை ஒண்ணு இருக்குது அதை தூர்வாரி ஆழப்படுத்திக்கிட்டு அதிக நீரை தேக்கி வைக்கலாம் அதுக்கு இடையூறா பல மரங்கள் இருக்கு மொத்தம் எத்தனை பதினஞ்சு இருபது மரங்கள் தான் இருக்கு சரி அதிகபட்சம் முப்பது மரங்கள்னு வச்சுக்க இந்த மரத்தை வெட்டி விட்டு இந்த நீ இந்த அணையை ஆழப்படுத்திக் கொள்கிறோம் அதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேரள அரசிடத்திலே தமிழ்நாடு அரசு முறையிடுது எத்தனை ஆண்டுகளான்னு நினைக்கிறேன் நாற்பது ஆண்டுகளாக அனுமதி தரவில்லை தம்பிதங்கையிலே என் பெற்றோர்களே மரத்தை வெட்டக்கூடாது ஆனால் மரத்தை மறுபடி நட்டு வளர்த்து விடலாம் நட்டு வளர்த்து விடுகிற மரத்தை அனுமதி தராத கேரள அரசு வெட்டினால் வளர்க்க முடியாத உருவாக்க முடியாத என் மலையை எப்படி வெட்ட இந்த அரசு அனுமதித்தது இதுதான் கேள்வி இவர்களுக்கு எப்படி நீங்கள் வாக்கு செலுத்தினீர்கள் அதுதான் உங்கள் மகன் உங்களிடத்தில் எழுப்புகிற கேள்வி செலுத்தி உன்னை பற்றி கவலைப்படாத ஒருவனுக்கு அதிகாரத்தை கொடுத்த உன் வீட்டு இளவிற்கு வராதவன் உன் வாக்கை பற்றி கவலைப்படாத ஒருவனுக்கு நீ எப்படி வாக்கு கொடுத்த வாக்கை செலுத்தி வலிமையை கொடுத்த எப்படி கொடுத்த நீங்கள் செய்கிற பாவங்களிலே பெரும் பாவம் அல்லாவும் சரி இறைமகன் இயேசுவும் சரி எவருமே மன்னிக்காக பாவம் அநீதியை தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் தவறு என்று தெரிந்து நீங்கள் தொடர்கிறீர்கள் அநீதி கண்டு அச்சம் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவரே உண்மையான ஜிகாத் என்று நபிகள் சொன்னதை ஏன் மறந்தீர்கள் அநீதிக்கு எதிராக ஒரு புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் என்ற இறைமகன் இயேசுவின் கூற்றை ஏன் மறந்தீர்கள் ஏன் மறந்தீர்கள் உன் இனம் சாராத ஒருவனிடத்தில் உன் அதிகாரத்தை ஒப்படைக்காதே என்று சொன்னான் ஏசு மகன் இல்லையா இறை மகன் இல்லையா ஏன் ஒப்படைத்தீர்கள் இந்த மலை அறுபடுவதை பதவிகிற நான் ராமநாதபுரத்தில் கடல் இருக்கிறது மலை எனக்கு மலை இல்லை இந்த மலை இல்லை அதனால் நான் மலை பரவலை வறண்டு கிடக்கிறேன் பார் உன் பூமி தாயை பார் உன் தாயின் மார்பை பார் இது காசா ஆட்டுக்கரிதின் நாய் மாட்டு தின்னாய் மீன் திண்டாய் தாயின் மாறை அறுத்து சமைச்சு சாப்பிட்டான் நன்றாக இருக்கும் என்று எந்த மகாரா சிந்திப்பான் தாயின் மாறை காசாக பார்க்கிற எண்ணம் எவனுக்கு வரும் வந்திருக்கு அவனுக்கு தெரியாதரா நாம் என்ன செய்யறோம் தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்கான் அந்த வெட்டி உடைக்கிறான்ல இந்த மணலா பாக்குறான்ல அவனுக்கும் சேர்த்துத்தான் நாம் இங்கே போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் தம்பிதங்கிகள் புரிஞ்சு கொள்ளும்